الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وفي موضع آخر: ومن يشاقق الرسول من بعد ما تبين ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. எல்லா புகழும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ்விற்கே உரியது. சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் கடைசி தூதரான முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்தியமிக்க சஹாபாக்கள் மீதும், தாபஈன்கள் மீதும், தபு தாபஈன்கள் மீதும், என் மீதும் உங்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். குத்பை ஹாஜாக்கு பிறகு உங்களுக்கு முன்னால் குர்ஆனுடைய இரண்டு வசனங்கள் ஓதப்பட்டது. இன்றைய தலைப்பு என்னவென்றால், குர்ஆன் மற்றும் சுன்னாவை பின்பற்றுதல் சஹாபாக்களின் வழியை காட்டி, சஹாபாக்களுடைய வழியில் குர்ஆன் மற்றும் சுன்னாவை பின்பற்றுதல். நம் அனைவரும் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி, நம்முடைய சமூகத்தில் இன்று அல்ஹம்துலில்லாஹ் என்னை விட அதிகமாக உங்களுக்கு தெரியும், இந்த சமூகம் ஏன் சமூகம் என்று சொன்ன சொல்வதை விட நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பல குழுவினர்களாக, பல ஜமாத்துக்கள் பல ஜமாத்துக்களாக பிரிந்துள்ளார்கள். மேலும் ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு ஜமாஅத்தும் அவர்கள் சொல்வது என்னவென்றால், நாங்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் தான் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் நாம் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றுவது அல்ஹம்துலில்லாஹ் நல்ல காரியம்தான். ஆனால் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் யாருடைய வழியில் பின்பற்ற வேண்டும், இதுதான் முக்கியம். மேலும் யார் சஹாபாக்களுடைய வழியை தேர்ந்தெடுத்து குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றுகிறார்களோ அவர்களைத்தான் உலமாக்கல் அஹ்லுஸ் சலஃப், சலஃப்மார்கள் என்று கூறுவார்கள். சலஃபு சாலிஹீன்களை பின்பற்றக்கூடியவர்கள். மேலும் மன்ஹஜு சலஃப், சலஃபு சாலிஹீன்களுடைய வழியும் இதுதான் என்று உலமாக்களுடைய கருத்துக்கள். மேலும் யார் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் சஹாபாக்களுடைய புரிதலை விட்டு பின்பற்றுகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் இந்த குர்ஆனவை இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் சரியாக பின்பற்ற முடியாது. ஏன்? ஏனென்றால் இந்த சஹாபாக்களுடைய கூட்டம் இவர்கள்தான் இஸ்லாத்தை முதன் முதலாக பின்பற்றியவர்கள். மேலும் இந்த கூட்டம்தான் இஸ்லாத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது.
மேலும் இந்த கூட்டம்தான் இஸ்லாத்தை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இதே கூட்டம்தான் இஸ்லாத்தை பரப்பியது. மேலும் அல்லாஹுடைய தூதரோடு நேரடியாக கல்வியை கற்ற கற்றவர்கள், நேரடியாக இஸ்லாத்தை புரிந்து கொண்டவர்கள். மேலும் இவர்களுடைய உஸ்தாத், இவர்களுடைய மௌலானா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்தில் அல்லாஹுடைய தூதரை விட பெரிய மார்க்க அறிஞர்கள் யாருமே கிடையாது. மேலும் இந்த இஸ்லாத்தை இன்று உலமாக்கல் பல உலமாக்கல் பலவிதமாக விளக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விட இந்த இஸ்லாத்தை மிகவும் தெல்ல தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர் என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுக்கு முன்னால் கல்வியை கற்றவர்கள், இஸ்லாத்தை புரிந்து கொண்டவர்கள், இவர்களை விட இந்த இஸ்லாத்தை புரிந்து கொள்வதில் யாருமே கிடையாது. இவர்கள் எப்படி இஸ்லாத்தை புரிந்து கொண்டார்களோ, இவர்கள் இஸ்லாத்தை எப்படி அங்கீ அங்கீகரித்துக் கொண்டார்களோ, இவர்களுடைய எடுத்துக்காட்டைத்தான், இவர்களுடைய புரிதலைத்தான், இவர்களுடைய ஈமானைத்தான் அல்லாஹ் ஒரு அடையாளமாக, மேலும் நம்முடைய ஈமானை அவர்களுடைய ஈமானோடு சரிபார்ப்பதற்காக, அளவெடுப்பதற்காக அல்லாஹ் ஒரு அளவை வைத்திருக்கிறான். அந்த அளவுதான் சஹாபாக்களுடைய ஈமான். இதை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கூறுகின்றான், ஃபஇன் ஆமனூ பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததௌ. அவர்களும் ஈமான் கொண்டு வருகிறார்கள் உங்களை போன்ற ஈமான். அல்லாஹ் யாரை பார்த்து பேசுகிறான்? சஹாபாக்களை நோக்கி அல்லாஹ் கூறுகின்றான், உங்களுக்கு பின் அவர்களும் ஈமானை கொண்டு வருகிறார்கள். எப்படி நீங்கள் ஈமானை கொண்டு வந்தீர்களோ அப்படி அவர்களும் ஈமானை கொண்டு வந்தால் ஃபகத் இஹ்ததௌ, அவர்களும் வெற்றியாளர்கள். சொல்ல போனால் சஹாபாக்களுடைய ஈமான், சஹாபாக்களுடைய நம்பிக்கை, இதை பார்த்துத்தான் நம்முடைய நம்பிக்கை சரியாக உள்ளதா, நம்முடைய நம்பிக்கையில் குறைபாடுகள் உள்ளதா, நம்முடைய ஈமான் சரியாக உள்ளதா இல்ல சரியாக இருக்கின்றதா இல்லையா என்று அளவெடுத்து பார்ப்பதற்காக ஒரு அளவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதுதான் சஹாபாக்களுடைய ஈமான். இப்படி சஹாபாக்களை பற்றி திருக்குர்ஆனும் சரி, ஹதீசுகளிலும் சரி, அல்லாஹ்வும் சரி, அவனுடைய ரசூலும் சரி, பல ஷஹாதாக்களை, பல சாட்சிகளை அவர்களுக்காக எடுத்து வைக்கிறார். அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் சாட்சி அளித்தவர்கள், இவர்களை பின்பற்றினால் மட்டுமே நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று. இந்த சஹாபாக்களுடைய வழியை பின்பற்றினால் மட்டுமே சஹீஹான குர்ஆனையும் சுன்னாவையும் நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். சுன்னாவும் குர்ஆனும் சொல்லக்கூடிய அந்த செய்தியை சஹீஹான முறையில் நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். ஆக நான் படித்த வசனங்களை கொண்டு இன்ஷா அல்லாஹ் மேலும் இன்னும் தெளிவை நான் உங்களுக்கு ஏற்படுத்துகிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுஹுலூ ஃபிஸ் ஸில்மி காஃபா. ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடித்தளங்களை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லகும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் தெல்ல தெளிவான விரோதியாக உங்களுக்கு இருக்கின்றான் என்று இந்த திருக்குர்ஆன் நமக்கு இந்த வசனத்திலே இரண்டு விதமான செய்திகளை கொடுக்கின்றது. முதலாவது, உதுஹுலூ ஃபிஸ் ஸில்மி காஃபா, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். முழுமையாக நுழைந்து விடுவது எப்படி என்றால், இதற்கு எடுத்துக்காட்டு, ஒருவன் தொழுகிறான், ஐந்து வேளை தொழுகைகளை தொழுகிறான். ஆனால் அவன் தொழுது கொண்டே வட்டியையும் சாப்பிடுகிறான். அவன் தொழுகிறான், ஐந்து வேளை கடமையான தொழுகையை தொழுகிறான், ஆனால் அவன் வட்டியையும் சாப்பிடுகிறான். வட்டி கொடுக்கிறான் அல்லது வட்டியை வாங்குகிறான், வட்டி பணத்தை சாப்பிடுகிறான். இதைத்தான் அல்லாஹ் இந்த இடத்திலே குறிப்பிட்டு கூறுகிறான், உதுஹுலூ ஃபிஸ் ஸில்மி காஃபா. நுழைவது என்றால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது என்றால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், முழுமையாக நுழைந்து விடுங்கள். சிறிய சிறிய துண்டாக, ஒரு துண்டின் மீது செயல்படுவீர்கள், இன்னொரு துண்டின் மீது செயல்பட மாட்டீர்கள் என்றால் இது இஸ்லாத்தில் முழுமை முழுமையான நுழைவு கிடையாது. அதே போன்று இரண்டாவது கட்டளையாக அல்லாஹ் இதே வசனத்திலே கூறுகிறான், வலா தத்தபிஉ குதுவாதி ஷைத்தான். முதலாவது முதலாவது செய்தி, முதலாவது கட்டளை, நுழைவதாக இருந்தால் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைய வேண்டும். இரண்டாவது கட்டளை, வலா தத்தபிஉ குதுவாதி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடித்தளங்களை ஒருபோதும் பின்பற்றக்கூடாது. ஷைத்தானுடைய அடித்தளங்களை ஒருபோதும் பின்பற்றக்கூடாது. ஏன்? இதற்கான பதிலை நாமும் அறிவோம். இன்று யாரெல்லாம் ஷைத்தானுடைய அடித்தளைகள் அடித்தளங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கே தெரியாது எந்த காரணத்திற்காக, எந்த செயல்பாட்டிற்காக இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே கூறினார்கள், என்னுடைய சமூக சமுதாயத்தில் ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டம் இஸ்லாத்தை விட்டு அப்படியே வெளியேறும். எப்படி வில்லிலிருந்து அம்பு வெளியேறுகிறதோ அப்படி என்னுடைய சமுதாயத்தில் ஒரு கூட்டம் இஸ்லாத்திலிருந்து அப்படியே வெளியேறும், எப்படி வில்லிலிருந்து அம்பு வெளியேறுகிறது அப்படி என்னுடைய சமுதாயத்தில் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் இஸ்லாத்திலே நுழைவார்கள். எந்த வேகத்தில் அவர்கள் இஸ்லாத்தில் நுழைந்தார்களோ அதே வேகத்தில் இஸ்லாத்தை விட்டு தூரமாகி விடுவார். ஆக இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை, அல்லாஹ் தரக்கூடிய முதலாவது கட்டளை உதுஹுலூ ஃபிஸ் ஸில்மி காஃபா, முதலாவதாக இஸ்லாத்தில் முழுமையாக நுழைய வேண்டும். இரண்டாவது வலா தத்தபிஉ ஹுதுவாதி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடித்தளங்களை ஒருபோதும் பின்பற்றக்கூடாது. மேலும் மூன்றாவது கட்டளை, இந்த இரண்டையும் நாம் செயல்படுத்திய பிறகுதான் நம் மீது இது கடமையாகும். وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى, யார் ஒருவன் ரசூலுடைய வார்த்தையை நிராகரித்தான், ரசூலிற்கு மாறு செய்தான், மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா, அவனிடத்திலே சத்திய மார்க்கம் வந்துவிட்ட பிறகு, எந்த நேரத்திலே அவனிடத்திலே உதுகுலு ஃபிஸ் சில்மி காஃபா என்ற கட்டளையும் வந்துள்ளது. அதே நேரத்தில் வலா தத்தபிஉ குதுவாதி ஷைத்தான் என்ற கட்டளையும் வந்துவிட்டது. இதை அறிந்து கொண்டும் அவன் ரசூலிற்கு மாறு செய்கிறான் என்றால், மேலும் இரண்டாவதாக அல்லாஹ் இதே வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், வெறும் அவன் ரசூலிற்கு மட்டும் மாறு செய்யவில்லை, வயத்தபி கைர சபீலில் முஃமினீன், ரசூலிற்கு மாறு செய்கிறான், அதே நேரத்தில் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறான், ஷைத்தானுடைய அடித்தளங்களையும் பின்பற்றவில்லை, ஆனால் முஃமின்களுடைய வழியை அவன் தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நுவல்லிஹி மா தவல்லா வனுஸ்லிஹி ஜஹன்னம் வஸாஅத் மஸீரா. இவ்வளவு பெரிய செய்தி. ஒருவர் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுகிறார், ஷைத்தானுடைய அடித்தளங்களையும் பின்பற்றவில்லை, ரசூலிற்கும் மாறு செய்யவில்லை, ஆனால் முஃமின்களுடைய வழியை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் இந்த எல்லா காரியங்களிலும் அவன் நஷ்டவாளியாக மாறிவிடும். ஏனென்றால் முஃமின்களுடைய வழிதான் உதுகுலூ ஃபிஸ் சில்மி காஃபா இந்த கட்டளையில் நம்மை உறுதியாக நிற்க வைக்கும். அந்த இஸ்லாத்திலே முழுமையாக நுழைவதற்காக இந்த வழியை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே இஸ்லாத்தில் முழுமையாக நுழைய முடியும். அதே நேரத்தில் வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடித்தளங்கள் என்னவென்று நமக்கு தெரியாது. முஃமின்களுடைய வழியை பின்பற்றினால் மட்டுமே ஷைத்தானுடைய அடித்தளங்கள் என்னவென்று நமக்கு தெரியும். தெரிந்த பிறகுதான், கல்வி வந்த பிறகுதான் அதிலிருந்து நாம் தூரமாவோம், அதிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். அதே போன்று நம்மிடத்திலே மார்க்கம் வந்த பிறகு ரசூலிற்கு மாறு செய்யாமல் வாழ வேண்டும் என்றால், எந்த நேரத்தில் ஒரு இஸ்லாமியன் ரசூலிற்கு மாறு செய்யாமல் வாழுவான் என்றால், எந்த நேரத்தில் அவன் முஃமின்களுடைய வழியை பின்பற்றுகிறானோ அப்போதுதான் ரசூலிற்கு மாறு செய்தால் என்ன தண்டனை, ரசூலிற்கு அடி கட்டுப்பட்டால் என்ன கூலி என்று தெரிந்து கொண்ட பிறகுதான் அவனால் எந்த ஒரு செயல்பாட்டையுமே செய்ய முடியும். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனோடும் சுன்னாவோடும் நாம் இணைந்து இருக்க வேண்டும் என்றால் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் இணைக்கின்ற ஒரு பாதை சஹாபாக்களுடைய பாதை. இந்த பாதையை தேர்ந்தெடுத்தால் மட்டுமே நம்மிடத்திலே குர்ஆனும் சுன்னாவும் சஹீஹான முறையில் வந்து சேரும். இந்த பாதையை விட்டு நாம் எந்த ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தாலும் நம்மால் குர்ஆனிலும் சுன்னாவிலும் நிலையாக இருக்க முடியாது, சஹீஹான முறையில் அதன் மீது செயல்படவும் முடியாது.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு விஷயத்தை புரிய வைப்பதற்காகத்தான் இந்த ஹதீஸை கூறுகிறார்கள், இந்த ஹதீஸை கூறியுள்ளார்கள். என்னுடைய சமூகம் எழுபத்தி மூன்று பிரிவுகளாக பிளவுபடும். எவ்வளவு? என்னுடைய சமூகம் எழுபத்தி மூன்று பிரிவுகளாக பிளவுபடும். அவற்றில் ஒன்றை தவிர அனைத்தும் நரகத்தை சந்திக்கும். எழுபத்தி மூன்று பிரிவுகளாக பிளவுபடும், அதில் ஒன்றை தவிர மற்ற அனைத்து பிரிவுகளும் நரகத்தை சந்திக்கும். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேள்வியை கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதரே, அந்த ஒரு கூட்டம் எந்த கூட்டம்? அந்த நேரத்திலே அல்லாஹுடைய தூதர் தெளிவான பதிலை கொடுக்கிறார்கள். அந்த கூட்டம் யார் என்றால் அவர்கள் என் வழியிலும் என்னுடைய சஹாபாக்களுடைய வழியிலும் இருப்பார்கள். இந்த ஹதீஸ் இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். எந்த கூட்டம்? எந்த கூட்டம் என்னுடைய வழியையும் என்னுடைய சஹாபாக்களுடைய வழியையும் பின்பற்றுவார்களோ அந்த ஒரே ஒரு பிரிவு மட்டும்தான் சொர்க்கத்தை அடையும், மற்ற அனைத்து பிரிவுகளும் நரகத்தை சந்திக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் வெளிப்படையாக தெல்ல தெளிவாக இந்த ஹதீஸிலே கூறிவிட்டார்கள். மேலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய பல கேள்விகளுக்கு, இந்த சமூகத்துடைய பல பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு தீர்வை தான் கொடுத்தார்கள். நீங்கள் என்னுடைய வழியையும் என்னுடைய சஹாபா பெருமக்களாகிய மஹ்தியீன் வழியை காட்டக்கூடிய சஹாபாக்கள் அவர்களை பின்பற்றினால் மட்டுமே நீங்கள் இந்த மார்க்கத்திலே நிலையாக இருக்க முடியும், இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்ள முடியும், இந்த மார்க்கத்தை விளங்கிக் கொள்ள முடியும், இந்த மார்க்கத்தை விளங்கிக் கொண்டு அதன் மீது செயல்பட முடியும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நம்முடைய சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த சமூகத்திலே ஒவ்வொரு கூட்டமும் தாவா செய்கின்றது, ஒவ்வொரு கூட்டமும் தன்னுடைய நெஞ்சை நிமித்துக் கொண்டு பேசுகிறது. நாங்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் மட்டும்தான் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றுவன் பின்பற்றுவது என்பது சஹாபாக்களுடைய புரிதலை கொண்டு தான் இதை பின்பற்ற முடியும். இதை யார் சஹாபாக்களுடைய புரிதலை கொண்டு குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றிக் கொள்கிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பான், அவர்களுடைய முயற்சிக்கான கூலியை அல்லாஹ் கொடுப்பான். மேலும் இன்று நம்முடைய சமூகத்தில் மேலும் ஒரு பிரச்சனை என்னவென்றால், நம்முடைய சமூகம் சஹாபாக்களுடைய வழியை தான் பின்பற்றுவது கிடையாது என்றால் அந்த சஹாபாக்களையே ஏசுகிறார்கள், அந்த சஹாபாக்களையே திட்டுகிறார்கள். நம்மிலே எத்துணை நபர்களுக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு மாதத்திற்கு முன்னால் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான மார்க்க அறிஞர்களில் ஒரு மார்க்க அறிஞர் சல்மான் நதுவி என்ற ஒரு மார்க்க அறிஞர், இவர் தன்னுடைய உரையில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி தெள்ளத் தெளிவாக தவறாக பேசுகிறார். தெள்ளத் தெளிவாக தவறாக பேசுகிறார். ஆனால் இந்த சமூகம் அந்த மார்க்க அறிஞருடைய உரையை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அவர் சஹாப சஹாபாக்களை சஹாபியை ஏசுகிறார். ஆனாலும் இந்த சமூகத்திற்கு ரோஷம் வரவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஹதீஸிலே கூறினார்கள், அஸ்ஸஹாபத்து குல்லுஹும் அதூல், என்னுடைய எல்லா சஹாபாக்களும் நேர்வழியை பெற்றவர்கள், நேரானவர்கள். அவர்கள் புறத்தில் இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஹதீஸும் அவர்கள் பொய்யை கூற மாட்டார்கள். நேரான ஹதீஸ், நேரான வழியை பின்பற்றக்கூடியவர்கள், நேரான வார்த்தையை கூறக்கூடியவர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா, இந்த செய்தியை முற்றிலும் முன்பாக கேட்டவர்கள், இந்த செய்தியை கேட்டு இதன் மீது செயல்படுவதற்காக முன்னேறியவர்கள், முந்திக் கொண்டவர்கள். இந்த சஹாபி இந்த சஹாபாக்களை பற்றி ஒரு மார்க்க அறிஞர் தெளிவாக தவறான வார்த்தையை கொண்டு பேசுகிறார். ஆனால் இந்த சமூகம் அதை பார்த்து கொண்டு மட்டும்தான் இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒரு விஷயத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளில் ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மத்தியிலே ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை ஏற்பட்டு விடுகிறது. அந்த நேரத்திலே ஹாலித் இப்னுல் வலீத், அப்துர் ரஹ்மான் இப்னுல் அவுஃப் இரண்டு நபர்களும் சஹாபி, இரண்டு நபர்களும் சஹாபி. இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே ஒரு பிரச்சனை நடந்து விடுகிறது. அந்த பிரச்சனையை காரணம் காட்டி ஹாலித் இப்னுல் வலீத் அப்துர் ரஹ்மானை தவறாக பேசி விடுகிறார். இதை கேட்டவுடன் அல்லாஹுடைய தூதர் இதை கேட்டவுடன் அல்லாஹுடைய தூதர் ஹாலிதை பார்த்து கூறினார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபாக்களை ஏசாதீர்கள், என்னுடைய சஹாபாக்களை ஏசாதீர்கள். நீங்கள் உஹுது மலை அளவிற்கு இந்த மார்க்கத்திற்காக தங்கத்தை செலவிட்டாலும் அவர்கள் செலவு செய்த ஒரு தீனானிற்கு ஒரு தீனானிற்கு தீனானிற்கு சமமாகாது என்று அல்லாஹுடைய தூதர் ஹாலிதை பார்த்து அந்த ஹதீஸை கூறுகிறார். ஹாலித் இப்னுல் வலீதிற்கு தகுதி கிடையாது அப்துர் ரஹ்மான் இப்னுல் அவுஃபை பற்றி பேசுவதற்காக. அப்துர் ரஹ்மான் இப்னுல் அவுஃப் சொர்க்கவாதி, அஷரத்துல் முபஷ்ஷரா, அதிலே ஒருவர். அப்துர் ரஹ்மான் அவுஃபிற்கு தகுதி கிடையாது ஹாலித் இப்னுல் வலீதை பற்றி தவறாக பேசுவதற்காக. என்றால் நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய தகுதியை பெற்றுவிட்டாலும், நாம் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளனாக மாறிவிட்டாலும் எமக்கு தகுதி கிடையாது சஹாபாக்களை பற்றி தவறாக பேசுவதற்கு.
ஆக நாம் சஹாபாக்களுக்கு கண்ணியத்தை வழங்க வேண்டும், சஹாபாக்களுக்கு மரியாதையை வழங்க வேண்டும், சஹாபாக்களுடைய வழியை பின்பற்ற வேண்டும். சஹாபாக்களுடைய புரிதலை கொண்டு தான் நாம் மார்க்கத்தை விளங்கிக் கொள்ள முடியும். சஹாபாக்களை சஹாபாக்களுடைய புரிதலை விட்டு நாம் தூரமாக சென்றால் இன்று நம்முடைய சமூகம் சமூகம் எவ்வளவு பிரிவுகளாக பிளந்துள்ளதோ அதைவிட அதிகமாக பிரிவுகளாக மாறிவிடும். இன்று ஒவ்வொரு ஜமாத்திலும் சிறிய சிறிய ஜமாத்துக்களாக பிளந்து பிரிவை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்களெல்லாம் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றக்கூடியவர்கள் தான், இதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் யாருடைய புரிதலை கொண்டு பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் அதுதான் முக்கியமானது. அவர்கள் சஹாபாக்களுடைய புரிதலை கொண்டு மார்க்கத்தை புரிந்திருந்தால் இன்று இந்த சமுதாயத்தில் இவ்வளவு பிளவுகளை, இவ்வளவு பிரச்சனைகளை நம்மால் பார்க்கவே முடியாது. ஆக இன்ஷா அல்லாஹ் நமக்கு அல்லாஹும் அவனுடைய ரசூலும் அல்லாஹும் அவனுடைய ரசூலுடைய மார்க்கமும் மிகவும் தேவையாகும். இந்த மார்க்கத்தை வைத்துக் கொண்டு தான் நாம் அல்லாஹ்விடத்திலே வெற்றி அடைய முடியும். சொல்லப்போனால் நம்முடைய சொர்க்க வாசலிற்கான சாவியே இந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தை நாம் சரியாக பின்பற்றினால், இந்த மார்க்கத்தை நாம் சரியாக பின்பற்றி செயல்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ் இதை வைத்து நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். மேலும் இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த மார்க்கத்தை அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வஹியை வஹி இறங்கிக் கொண்டிருக்க கொண்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் எப்படி சஹாபாக்கள் இஸ்லாத்தை புரிந்து கொண்டார்களோ, எப்படி மார்க்கத்தை புரிந்து கொண்டார்களோ அப்படி நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு சில எடுத்துக்காட்டுகளும் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் இந்த எடுத்துக்காட்டுகளை வைத்துக் கொண்டு நாம் மேலும் இதை அதிகமாக புரிந்து கொள்வதற்கான முயற்சியை எடுப்போம். அகீமுஸ் ஸலா என்ற இந்த வார்த்தை திருக்குர்ஆனிலே எண்பத்தி மூன்று தடவைக்கும் மேல் உச்சரிக்கப்பட்டுள்ளது. அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று. ஆனால் இந்த வார்த்தையை இந்த சமூகம் படிக்கின்றது. அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்ற கட்டளையை கட்டளையை மட்டும்தான் அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் அதை பிராக்டிக்கலாக அதை செயல்படுத்தியவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுடைய தூதரை பார்த்து எப்படி அல்லாஹுடைய தூதர் தொழுகையை தொழுதார்களோ அதே போன்று தொழுகையை தொழுத தொழுதவர்கள் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் பல ஹதீஸின் வாயிலாக நமக்கு தொழுகை முறை தொழுகை முறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதுதான் சஹாபாக்களுடைய வழி. சஹாபாக்களுடைய புரிதலை வைத்துக் கொண்டு தான் நம்மால் தொழுகையே நடத்த முடியும். நம்முடைய அடிப்படை தூண், இஸ்லாத்துடைய அடிப்படை தூணே சஹாபாக்களுடைய வழியை கொண்டு தான் அதன் மீது செயல்பட முடியும் என்றால் மற்ற தூண்கள், மேலும் மற்ற ஃபுரு இபாதத்துக்கள், அதையும் நாம் சஹாபாக்களுடைய வழியை கொண்டு தான் பின்பற்ற முடியும். மேலும் அகீமுஸ் ஸலா, அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு கட்டளை வஆத்துஸ் ஸகா, ஜகாத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கிறார். ஆனால் எவ்வளவு தர வேண்டும், யாருக்கு தர வேண்டும், எதை அடிப்படையாக கொண்டு தர வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையை கொடுத்தது கிடையாது. ஆனால் இந்த எல்லா கேள்விகளும் அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் சஹாபாக்கள் கேட்டவர். அல்லாஹுடைய தூதரே, என்னிடத்திலே இவ்வளவு இவ்வளவு பொருட்கள் உள்ளது, என்னிடத்திலே இவ்வளவு தங்க காசுகள் உள்ளது, இதிலிருந்து நான் எந்த அளவிற்கு தங்கத்தை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேள்விகளை கேட்டு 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 இந்த ஜகாத்துடைய சட்டங்களை புரிந்து கொண்டவர்கள். மேலும் புரிந்து கொண்டது மட்டும் கிடையாமல் அவர்கள் இந்த ஜகாத்துடைய சட்டங்களை இந்த மறுமை வரை வரக்கூடிய, கியாம நாள் வரை வரக்கூடிய ஒவ்வொரு சமுதாய மக்களுக்கும் அந்த ஜகாத்துடைய சட்டங்களை கொண்டு சேர்த்தவர்கள் சஹாபாக்கள். இவர்களுடைய வழிகாட்டுதலை நாம் விட்டுவிட்டு ஜகாத்துடைய எந்த ஒரு சட்டத்தின் மீதும் செயல்பட முடியாது. அதே போன்று இவர்களுடைய வழிகாட்டுதலை விட்டுவிட்டு தொழுகையுடைய எந்த ஒரு ருக்குனையும் எந்த ஒரு வாஜிபையும் எம்மால் செயல்படுத்த முடியாது. நமக்கு ருக்குவை எப்படி செய்ய வேண்டும், சஜிதாவை எப்படி செய்ய வேண்டும், சஜிதாவிலே முதலில் காய்களை வைப்பதா அல்லது கால்களை வைப்பதா என்ற இவ்வளவு இவ்வளவு கேள்விகளுக்கான புரிதல்களை விளக்கங்களை கொடுத்தவர்கள் சஹாபா. ஒவ்வொரு சஹாபியும் எப்படி அல்லாஹுடைய தூதரை அவர்கள் தொழுகை நேரத்தில் பார்த்தார்களோ பார்த்த அதே விஷயங்களை அப்படியே ஹதீசுகளிலே கொடுத்திருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். நாம் சஹி புகாரி, சஹி முஸ்லிம் இப்படி போன்ற ஹதீசு புத்தகங்களிலே சிஃபத்து ஸலா என்ற இந்த ஒரு பாபை, இந்த ஒரு சிஃபத்து சலா, சலாத்தை எப்படி தொழ வேண்டும் என்ற இந்த சட்ட திட்டங்களுடைய ஹதீசுக்களை திறந்து பார்த்தால் அதிலே பல நூற்றுக்கணக்கான ஹதீசுக்கள் இருக்கின்றன. பல நூற்றுக்கணக்கான ஹதீசுக்கள் சிஃபத்து சலா, தொழுகையுடைய சட்டங்களை கொண்டு இருக்கின்றது, அமைக்கப்பட்டிருக்கிறது. வெறும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா மட்டும் இதை பதிவு செய்யவில்லை. அவர்களுக்கு பின்னால் வந்த, அவர்களுக்கு முன்னால் வந்த முஹத்திசீன்கள், ஹதீஸை விவரிக்கக்கூடியவர்கள், அவர்கள் எல்லோரும் இந்த ஒரு தொழுகையுடைய சட்டத்திட்டங்களிலே சஹாபாக்களுடைய வழியை பின்தொடர்ந்து சஹாபாக்களுடைய ஹதீஸை கொண்டு அவர்கள் அந்த தொழுகை முறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். மேலும் இந்த தொழுகையுடைய சட்டங்களில் வரக்கூடிய ஹதீசுக்கள் ஒவ்வொரு சஹாபியும் அல்லாஹுடைய தூதருடைய தொழுகையை பற்றி கூறுவார்கள். அதிலே உங்களுக்கு இந்த சந்திர கிரகனுடைய தொழுகை, சூரிய கிரகணத்துடைய தொழுகை சட்டங்கள், மேலும் ஜனாதா தொழுகையுடைய சட்டங்கள், ஃபர்து தொழுகையுடைய சட்டங்கள், நஃபில் தொழுகையுடைய சட்டங்கள் சட்டங்கள் சுன்னா தொழுகையுடைய சட்டங்கள் எல்லாத்தையும் பிரித்து பிரித்து தனித்தனியாக சஹாபாக்கள் நமக்கு விளக்கங்களையும் அதை புரிய வைத்திருக்கிறார்கள் ஹதீசுக்களை கொண்டு. ஆக நாம் சஹாபாக்களுடைய புரிதலை வைத்துக் கொண்டு மட்டுமே இந்த இஸ்லாத்தின் மீது முழுமையாக செயல்பட முடியும். இவர்களுடைய வழியை விட்டுவிட்டு ஒருத்தர் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றுகிறேன் என்று சொன்னால் அவரால் முழுவதுமாக குர்ஆனையும் சுன்னாவையும் தெளிவான முறையில் சஹீஹான முறையில் புரிந்து கொள்ளவும் முடியாது, அதை நடைமுறைப்படுத்தவும் முடியாது. ஆக இன்ஷா அல்லாஹ் நமக்கு குர்ஆனும் சுன்னாவும் எந்த அளவிற்கு முக்கியமோ, நமக்கு குர்ஆன் மற்றும் சுன்னாவின் மீது செயல்படுவது எந்த அளவிற்கு முக்கியமோ, அதே அளவிற்குத்தான் சஹாபாக்களுடைய அந்த மார்க்க புரிதலும் நமக்கு அவசியம். சஹாபாக்களுடைய மார்க்க புரிதலும் நமக்கு மிகவும் அவசியம். அந்த மார்க்க புரிதலை வைத்துக் கொண்டு தான் நம்மால் குர்ஆனையும் சுன்னாவையும் மிக தெளிவான முறையில் புரிந்து கொள்ள முடியும். ஆக நான் கடைசியில் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கிறேன், அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த அனைத்து வார்த்தைகளின் மேல் செயல்படுவதற்கான பாக்கியத்தை கொடுப்பானாக. ஆமீன். மேலும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்காக சஹாபாக்களுடைய மார்க்க புரிதலை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. எந்நேரமும் சஹாபாக்களுடைய வழியை பின்தொடர்ந்து இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் கொடுப்பானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.